பொருட்பால் அதிகாரம் எழுபத்தி ஒன்று. குறிப்பறிதல்.
பொருட்பால் அதிகாரம் எழுபத்தி ஒன்று. குறிப்பறிதல்.
கூறாமை நோக்கிக் குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறாநீர் வையகணி.
கூறாமை நோக்கிக் குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறாநீர் வையகணி.
ஐயப்படாது அகத்தது உணர்வானைத் தெய்வத்தோடு ஒப்பக் கொளல்.
ஐயப்படாது அகத்தது உணர்வானைத் தெய்வத்தோடு ஒப்பக் கொளல்.
குறிப்பின் குறிப்புணர் வாரை உறுப்பினுள் யாது கொடுத்தும் கொளல்.
குறிப்பின் குறிப்புணர் வாரை உறுப்பினுள் யாது கொடுத்தும் கொளல்.
குறித்தது கூறாமை கொள்வாரோடு ஏனை உறுபோர் அனையரால் வேறு.
குறித்தது கூறாமை கொள்வாரோடு ஏனை உறுபோர் அனையரால் வேறு.
குறிப்பின் குறிப்புணரா வாயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண்.
குறிப்பின் குறிப்புணரா வாயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண்.
அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம்.
அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம்.
முகத்தின் முதுக்குறைந்தது உண்டோ உவப்பினும் காயினும் தான் முந்துறும்.
முகத்தின் முதுக்குறைந்தது உண்டோ உவப்பினும் காயினும் தான் முந்துறும்.
முகம் நோக்கி நிற்க அமையும் அகம் நோக்கி உற்றது உணர்வார் பெறின்.
முகம் நோக்கி நிற்க அமையும் அகம் நோக்கி உற்றது உணர்வார் பெறின்.
பகைமையும் கேண்மையும் கண்ணுரைக்கும் கண்ணின் வகைமை உணர்வார் பெறின்.
பகைமையும் கேண்மையும் கண்ணுரைக்கும் கண்ணின் வகைமை உணர்வார் பெறின்.
நும்மியம் என்பார் அளக்கும் கோல் காணுங்கால் கண்ணல்லது இல்லை பிற.
நும்மியம் என்பார் அளக்கும் கோல் காணுங்கால் கண்ணல்லது இல்லை பிற.